ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதிக்கு வந்து ஆதிக்கு வர பிரச்சனை எல்லாத்தையும் வந்து குறி கேட்டு அவங்க சொன்னதை கேட்டு ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அவங்க மூணு பேரும் சேர்ந்துருக்க தமிழோட சேர்ந்துருக்க ஃபோட்டோ வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. அதை பார்த்தோன்னே வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஆதி வந்து தைரியமாக சொல்கிறாங்க, ஏதோ காற்றடிச்சிருக்கும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு எடுத்துக்காதீங்க அப்படின்னோடனே, இல்லை எனக்கு மனசு வந்து ஏதோ கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் போய் உட்காடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஒருத்தங்க குறி சொல்கிறவங்க வந்து வராங்க. அம்மா குறி கேட்குறியா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை வேண்டாம் அப்படின்னோடனே, நான் உனக்காக வந்து யாருக்கும் தேடி போயெல்லாம் குறி சொல்ல மாட்டேன், எனக்கு வந்து உன்கிட்ட ஒரு விஷயத்தை தகவலை சொல்லணும்னு எனக்கு வந்து உத்தரவு வந்திருக்கு அம்மன்னு, அதனால தான் உன்கிட்ட சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு ஹாலில் வந்து உட்காடுறாங்க. அங்கே தான் வந்து ஆதியும் வந்து ஹாலில் தமிழும் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த மாதிரி கையை நீட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கை நீட்டுறாங்க. பாரதியோட கை ரேகையை பார்த்துட்டு வந்து கண்ணை மூடிக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே பாரு, ஆதிக்கு வந்து உன்னால தான் மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, அதனால் நீ வந்து ஒரு நாள் வந்து ஃபுல்லாக விரதம் இருக்கணும், அப்படி விரதம் இருந்தால் மட்டும்தான் வந்து குடும்பத்தோட எல்லா விஷயங்களும் வந்து நீ நினைக்கிறபடி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்தாங்க காசுன்னு வந்து கொடுக்குறாங்க பாரதி. காசுக்காக நான் எதுவும் சொல்லலைமா, உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து எனக்கு வந்து அம்மன் வந்து குறி சொல்ல அனுப்புனாங்க. சரி நான் வரேன், ஆனால் இந்த விஷயத்தை விளையாட்டு போக்கில் எடுத்துக்காதீங்க, அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வரும், அதை சமாளிக்க முடியாது உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் பாரதி வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் வந்து ஆதி வந்து தமிழுக்கு வந்து பசிக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து சரி பாரதி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து சமைக்க போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறப்ப, ஏன் ஒரு நாள் சாப்பிடலன்னா ஒன்றும் ஆகிடாது, சொல்கிறத தமிழ் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்றப்ப பாரதியை மீறி வந்து அவரே கொஞ்சம் சமைச்சிடுறாங்க. சமைச்சிட்டு வந்து தமிழுக்கு வந்து ஊட்டி விடலான்ட்டு போகிறப்ப, ஏன் ஒரு நாள் எனக்காக வந்து நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் என்னமோ பண்ணுங்கள், உங்கள் கூட பேசி பேசி சண்டை போட்டு எனக்கு மாலலை அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் கோச்சிட்டு போய் உட்காந்துடுறாங்க. அப்போ தான் வந்து தமிழ் வராங்க. வந்துட்டு, அம்மா கோவப்படாதம்மா, நீ சொன்னது வந்து கரெக்டு தாம்மா, அப்பாக்காக நீ வந்து கஷ்டப்படுறப்ப நான் மட்டும் வந்து தனியாக சாப்பிட்டேன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால் நானும் வந்து சாப்பிடலை இன்றைக்கி ஒரு நாள் உனக்காட நானும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உன் அப்பா எங்கே என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு கேட்குறப்ப ஆதி வராங்க. நானும் வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்காக விரதம் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மூணு பேர் வந்து சிரிக்கிறாங்க. குடும்பமாக வந்து சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாசத்தோடு இருக்கிறத பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் வந்து பாரதி வந்து ஆதி கையை பிடிச்சி சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்கே அப்படிங்கிறப்ப, எல்லாமே சரி நம்ம மீறிய சக்தி ஒன்று இருக்குது, அதனால் எல்லாம் நம்பிக்கையோடு இருப்போம், அவ்வளோதான் செய்ய முடியும் நம்மளால்.